உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கொங்கு நாட்டு பிறவி குருடனுக்கு கண் பார்வை வழங்கி அருள் புரிந்த கண் கொடுத்த விநாயகர் உள்ளார். கண்களில் ஏற்படும் நோய்கள் நீங்க இவரை வழிபடலாம். இந்த விநாயகர் சுவாமி மலையிலே இருக்கின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே வரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் புரட்டாசி இருபத்தி நாலாவது தேதி. இன்றைய விசேஷம் கிருத்திகை விரதம், சங்கடகர சதுர்த்தி, திருப்பரங்குன்றம் முருகன் தங்கமாய் தங்கமயில் வாகனத்திலே உலா, ஸ்ரீ புல் வில்லிபுத்தார் ஆண்டாள் புறப்பாடு, தேசிய தபால் தினம், சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பத்து பதினைஞ்சிலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி சதுர்த்தி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கிருதிகை இரவு பத்து ஐம்பத்தி ஒன்று வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பதிவு உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிறரிடம் ஏமாறும் தோஷம் நீங்க. நடைமுறை வாழ்க்கையிலே மிக மிக பரிதாபமான ஒரு நிலை என்னவென்றால், ஒருவர் பிறரிடம் ஏமாறுவது. இவர்கள் யாரெல்லாம் அதிகமாய் நம்பி இருக்கின்றார்களோ அவர்களால் வாழ்க்கையிலே வெம்பி இவர்கள் கஷ்டத்துக்கு உள்ளாவார். ஒரு சிலர் கணவரால் ஏமாற்றப்படுவார், முதலாளியால் ஏமாற்றப்படுவார், மகன் மகளால் ஏமாற்றப்படுவார், ஏன் அண்டை வீட்டுக்காரரால் ஏமாற்றப்படுவார். இன்னும் சொல்லப்போனால் யாரையெல்லாம் சந்திக்கின்றார்களோ அவர்கள் மூலம் ஏமாற்றத்தை மட்டும் பரிசாக பெறுகின்ற இந்த அன்பர்களுடைய ஜாதகத்திலே கிரக இணைவு எப்படி இருக்கும் தெரியுமா? ஒருவரது ஜாதகத்திலே சந்திரன் நின்ற ராசிக்கு முன் பின் கிரகங்கள் இல்லாமல் ஒருவர் ஜனம் ஜனனம் எடுப்பாரானால், அதாவது சந்திரன் நின்ற ராசியே அவருடைய சொந்த ராசியாகும். அதற்கு முன்னாலும் பின்னாலும் கிரகங்கள் இல்லை என்றால் கண்டிப்பாக இவர் அவயோகம், கேம துரும யோகம் என்று அழைக்கப்படும் பலரால் ஏமாற்றப்படுவார். இம்மாதிரியான அவயோகம் கொண்டு ஏன் பிறவிகள் உருவாகிறது என்று ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மாவை கேட்கும் பொழுது அவர் கொடுத்த விளக்கம் என்னவென்றால், போன பிறவியிலே அதிகபட்சமான நபர்களை ஏமாற்றியவர்களுக்கு இப்பிறவியிலே சந்திரனுக்கு முன்றும் சந்திரனுக்கு பின்னாலும் எந்த கிரகங்கள் இல்லாத இந்த ஒரு நிலையை அடைவார். மகாபாரதத்திலே தர்மர் இந்த அவயோகத்தில் பிறந்ததால் துரியோதனிடம் சூதாட்டத்தில் நாட்டை இழந்தார். துரியோதனங்களால் ஏமாற்றப்பட்ட தர்மர் பகவான் கிருஷ்ணரை தஞ்சமடைந்தார். அவயோகத்தை நீக்கி மீண்டும் தர்மரிடம் நாட்டை மீட்டு கொடுப்பதற்காக அவல் பொறி பாயாசம் வைத்து நைவேத்தியம் செய்து யாகம் செய்தார் கிருஷ்ண பகவான். அதன் பலனாக தர்மர் முற்பிறவியிலே தோஷம் நீங்கி அவயோக தோஷம் நீங்கி போர் செய்து நாட்டை மீட்டார். அப்பொழுது கிருஷ்ண பகவான் மனிதர்களுக்கு இந்த அவயோகத்தில் பிறவி வந்தால் என்ன செய்வது என்று இதை அவர்கள் கடைபிடிக்குமாறு ஒரு உபதேசம் கொடுத்தார். மனிதர்கள் இந்த அவயோக தோஷத்தில் பிறந்தால் நான் நிறைந்து இருக்கும் இடங்களில், அதாவது கிருஷ்ணர் கோவிலில் வளர்பிறை ஏகாதசி திதியிலே அவல் பொறி பாயாசம் வைத்து நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்குவார்கள் என்றால் தோஷத்தை நீக்குவேன். எனவே வாசகர்கள் தங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் கிருஷ்ணர் கோயில்களிலே வளர்பிறை ஏகாதசி திதியிலே அவல் பொறி பாயாசம் வைத்து நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி அவயோக தோஷம் நீங்கி ஏமாற்றமில்லாத வாழ்க்கையை அமைத்து வாழ்க்கையிலே மேன்மைக்கு வரலாம். கிருஷ்ண பகவான் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்ய முடியாதவர்கள் வளர்பிறை ஏகாதசி திதியிலே தங்கள் வீட்டிலே கிருஷ்ணர் படத்திற்கு முன்னால் பொறி பாயாசம் வைத்து நைவேத்தியம் செய்து அந்த பாயாசத்தை முதலிலே பசுமாட்டிற்கு கொடுத்து தனக்கு தெரிந்தவர்களுக்கும் அயலாருக்கும் கொடுத்தால் கிருஷ்ண பகவான் அவயோக தோஷத்தை நீக்கி அருள் புரிவார். நாளைய தினம் தோஷத்திலே பெரிய தோஷம் கடன் தோஷம். அந்த கடன் தோஷம் ஏன் ஒருவரை வாட்டுகிறது, வதக்குகிறது, அதற்கு உரிய பரிகாரம் என்ன என்பதை அன்பர்களே நாளைய தினம் நீங்கள் பெறலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக பயின்று பிறருக்கு வழிகாட்டுகின்ற பகுதியும் இதுவே. கடந்த பல தினங்களாக நாம் ஏழாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற கலஸ்திரஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பலவித கோணங்களிலே ஆராய்ச்சி செய்த வண்ணமாகவே இருக்கின்றோம். அதிலே பல்வேறு நிலையிலே நாம் தொடர்ந்து ஆய்ந்து வருகிறோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியிலே யாராருக்கெல்லாம் சிவப்பு நிற கணவன் அல்லது மனைவி கிடைக்கின்ற வாய்ப்பை பெறுபவர்கள், அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ஏழாம் அதிபரை சூரியனோ அல்லது செவ்வாயோ அல்லது குருவோ பார்வை இட, அதை குரு பார்க்க வரக்கூடிய மனைவி சிகப்பு நிறமாய் வருவார். ஏழாம் அதிபர் சந்திரன், குரு, சூரியன், செவ்வாய் சாரத்திலே நிற்க வரக்கூடிய மனைவி சிவப்பு நிறமாய் வருவார். ஏழாம் அதிபரை சந்திரன், குரு, சூரியன், செவ்வாய் சாரத்தில் நிற்க வரக்கூடிய மனைவி சிவப்பாக வருவார். ஏழாம் அதிபர் சுக்கிரன், குரு, செவ்வாய் பார்க்க வரக்கூடிய மனைவி சிகப்பு நிறமாய் வருவார். ஏழாம் வீட்டில் நிற்கும் சாரத்தை பார்க்க வேண்டும். வரக்கூடிய மனைவியின் சிகப்பு நிறமாய் வருவதை கண்டுகொள்ள வேண்டும். யாராருக்கெல்லாம் நோயாளி மனைவி அமைவார்? ஏழாம் அதிபர் ஆறிலே நின்றால் நோயாளியாக கணவனோ அல்லது மனைவியோ இருக்க அதிக வாய்ப்பு. ஆறாம் அதிபர் ஏழிலே நின்றால் கணவனோ மனைவியோ நோயாளியாக இருப்பீர். ஏழிலே சனி நிற்க கணவனோ மனைவியோ நோயாளியாக இருப்பார். ஏழிலே ராகு இருக்க கணவனோ மனைவியோ நோயாளியாக இருப்பார். இரண்டிலே ராகு நிற்க கணவனோ மனைவியோ நோயாளியாக இருப்பார். இரண்டிலே சனி நிற்க கணவனோ மனைவியோ நோயாளியாக இருப்பார். ஆறாம் அதிபர் இரண்டிலே நிற்க கணவனோ மனைவியோ நோயாளியாக இருப்பார். ஏழாம் அதிபர் எட்டிலே நிற்க கணவனோ மனைவியோ நோயாளியாக இருப்பதற்கு வாய்ப்பு. எட்டாம் அதிபர் ஏழிலே நிற்க கணவனோ மனைவியோ நோயாளியாக கண்டிப்பாக இருப்பார். ஆறாம் அதிபர் ஏழாம் அதிபரோடு கூடி ஏழிலே நின்றால் நோயாளியாக இருப்பதற்கு வாய்ப்பு. ஆறாம் அதிபர் ஏழாம் அதிபர் கூடி இரண்டிலே நின்றால் நோயாளியாக வருவதற்கு வாய்ப்பு. நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியும் நாம் காணலாம். அதற்கு பிறகு ஏன் ஒரு சிலருடைய வாழ்க்கை திருமணம் ஆன உடனே ஏழையாக மாறுகின்ற அந்த அமைப்பு என்பதை நாளைய தினம் அன்பர்களே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இன்னும் சில தினங்களில் உருவாகும் கஜகேசரி ராஜயோகம் பொன் பொருள் சொத்துக்களை குவிக்கப் போகும் ராசிகள். சந்திரன் மற்றும் குரு பகவான் இருவரும் இணைந்து கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்குகின்றனர். இதன் காரணமாக சில ராசிக்காரர்கள் நல்ல பலனை அனுபவிக்க உள்ளனர். குரு சந்திரன் சேர்க்கையானது கஜகேசரி யோகத்தை உருவாக்குகிறது. கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். ஒரு சிங்கத்தை கண்டு யானை கூட்டமே நடுநடுங்கி போகும். இந்த கஜகேசரி யோகம் யாருடைய ஜாதகத்தில் இருக்கிறதோ எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அவர்களை விட்டு ஒரு நல்ல காலம் வந்தவுடனே அனைத்தும் மறைந்து விடுகிறது. அது போன்ற ஒரு வலிமையை தருகின்ற அமைப்பாக இந்த கஜகேசரி யோகம் இருக்கிறது என்பதை அன்பர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் மாதத்திலே பல ராஜயோகங்கள் உருவாகிறது. மனிதர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வர உள்ளது. அந்த வகையிலே அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ஒரு சிறப்பு ஜோதிட சேர்க்கை உருவாக இருக்கிறது. அக்டோபர் பன்னிரெண்டு அன்று சந்திர பகவான் மிதுன ராசியில் நுழைய இருக்கின்றார். அங்கு ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வரும் நிலை. இந்த இரு சுப கிரகங்கள் சேர்க்கை மங்களகரமாய் கருதப்படுகிறது. இந்த இரண்டு கிரகங்கள் இணைந்து கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்குகிறது. கஜகேசரி ராஜயோகத்தின் பலன்கள். வேத ஜோதிடத்தின்படி கஜகேசரி ராஜயோகம் மிகவும் மங்களகரமாய் கருதப்படுகிறது. இந்த ராஜயோகமானது மன அமைதியும் உற்சாகத்தை தருவது மட்டும் அல்லாமல் செல்வ செழிப்பையும் வழங்கும் என நம்பப்படுகிறது. தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் சில ராசிக்காரர்கள் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்க உள்ளனர். இந்த யோகம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற பாதைகளை திறக்க உள்ளது. இவர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை அனுபவிக்க உள்ளனர். இந்த ராஜயோகத்தால் அதிக நன்மை அடையும் ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காணலாம். முதலிலே ரிஷபராசி. கஜகேசரி ராஜயோகம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பல வகையிலே நன்மையை தரும். இந்த ராஜயோகம் உங்கள் ஜாதகத்தில் இரண்டாவது வீட்டிலே உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக உங்கள் தொடர்பு திறன் மேம்படும். உங்கள் உணர்வுக்கு மற்றும் எண்ணங்களுக்கு சிறப்பாய் வெளிப்படுத்துவீர்கள். முடங்கி கிடந்த பணம் திடீரென்று கைக்கு வந்து சேரும். நிதி நிலைமை மேம்படும். முதலீடுகளில் இருந்து வந்த திடீர் லாபங்கள் கிடைக்கும். தடைப்பட்டு இருந்த திட்டங்கள் அல்லது வேலைகள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகள் திறக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சரியான திட்டமிடலும் செயல்பட்டு அனைத்து திட்டங்களையும் வெற்றிகரமாய் முடிப்பீர்கள். இந்த காலகட்டத்திலே சேமிப்பிலும் கவனம் செலுத்துவீர்கள். இது எதிர்காலத்திற்கு நிதி பாதுகா பாதுகாப்பை உறுதி செய்யும். ஒட்டு மொத்தமாக அடுத்த சில மாதங்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் மகிழ்ச்சியும் செழிப்பையும் பெறுகின்றனர். அடுத்தது mithunam. கஜகேசரி ராஜ யோகத்தால் மிதுன ராசிக்காரர்கள் பல வழியிலே நன்மைகளை அனுபவிப்பார். உங்கள் வாழ்க்கையிலே நேர்மறையான மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. இந்த ராஜயோகம் உங்கள் ஜாதகத்தில் லக்ன வீட்டில் உருவாகிறது. எனவே உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். ஆளுமை மிக்கவர்களாய் மாறுவீர்கள். உங்கள் புத்திசாலித்தனம், சிந்தனை மற்றும் அதிகரிக்கும். இதனால் அனைத்து துறைகளும் வளர்ச்சி அடைவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சி கரமாக இருக்கும். திருமணமாகின்ற வாய்ப்பும் கிடைக்கும். தம்பதிகளுக்கு இடையே புரிதல் மற்றும் அன்பு அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய திருமணங்கள் கூடி வருகின்ற காலகட்டம் இது. வாழ்க்கையிலே புது அத்தியாயத்தை தொடங்கிற புதிய வீடு அல்லது புதிய வீடு வாகனம் வாங்க நினைப்பவர்களுடைய கனவு நிறைவேறும். வீட்டில் இதுவரை இல்லாத அளவிற்கு அமைதி, மகிழ்ச்சி, செழிப்பு நிலவும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக மிதுன ராசி நேயர்களுக்கு முன்னேற்றத்தை மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர். அடுத்தது kanni. கஜகேசரி ராஜ யோகத்தால் கன்னியா ராசிகள் சிறப்பான நன்மைகளை அனுபவிப்பார்கள். குறிப்பாக தொழில் மற்றும் வணிக ரீதியாக நல்ல காலம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகம் உங்கள் கர்ம பாவத்திலே உருவாவது. நீங்கள் வேலையில் வெற்றிகளை குவிப்பீர்கள். புதிய தொடக்கங்கள், முக்கிய முடிவுகளை எடுத்து அதில் சாதித்து காட்டுவீர்கள். புதிய வாகனம், புதிய வீடு போன்றவற்றை வாங்குவீர்கள். வேலையில்லாமல் இருந்து வந்தவர்கள், குறைந்த ஊதியத்துக்கு வேலை பார்த்து வருபவர்கள் பன்னாட்டு நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். தொழில் இருப்பவர்கள் சிறந்த ஆர்டர்களை பெறுவீர்கள். இதன் காரணமாக நிதி அதிகரி, தொழிலை விரிவுபடுத்துகின்ற வேலை சாத்தியமாகும். உங்கள் நிதி ஸ்திரத்தன்மை வலுப்படும். தந்தையுடன் உறவு சுமூகமாய் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். இந்த நேரம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் செழிப்புக்கான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். இதுவரையில் நீங்கள் கேட்ட அந்த பொது பலன் அது ஒரு பக்கம் இருக்க, உங்களுடைய தனி பலன், தனி ஜோதிட வழிகாட்டுதல், எஞ்சோதிட வழிகாட்டுதல் மற்றும் வாஸ்து ரீதியான வழிகாட்டுதலை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. மற்றும் இதிலே இதனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதிலே ஜோதிடத்தையும் கற்றுத்தந்து ஜோதிட ரகசியங்களையும் சொல்லிக் கொடுத்து ஜோதிடத்தை பார்க்கின்ற வல்லமையை கொடுத்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையும் கொடுக்கின்ற பகுதி இதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. அது நான்காவது பகுதியாகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். வெற்றி பெறுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார். வெற்றி பெறுகின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்குகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்றன.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்திற்கு உங்கள் உழைப்பிற்கு பிறகே பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு பெறும். தைரியம் கூடுகின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சக ராசிக்காரர்களுடைய பொது பலனை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். எதையும் சமாளிக்கும் மன பக்குவம் கிடைக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதையும் சமாளிக்க மனப்பக்குவம் கிடைக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டாம். உங்களின் அணுகுமுறையை மாற்றுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்த மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டாம். உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புதிய சிந்தனை பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதிக மாற்றம் உண்டாகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய நட்பால் உற்சாகம் அடையும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதிக மாற்றம் உண்டாகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் வெற்றி கிட்டுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகளில் வெற்றி கிட்டுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவெடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இறுதியில் சோதனைகளை அனைத்தையும் கடந்து சாதனைகளை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவெடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோதனைகளை அனைத்தும் கடந்து சாதனை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தின ப பலன் பகுதியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.